Hello sir, good morning.
கும்பிட்டுக்கிறேன். சாரி, யாரு?
ஓ, கண்ணாடி போட்டது உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? நான் தான்.
அடட, நம்ம அழகேச. என்ன அது கோலம்?
சரக்கு கொண்டு வந்திருக்கேன், சாம்பிள் பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க.
உக்காரு. சரக்கு நல்ல சரக்கா?
இது வால்பாறை சரக்கு. மொடா குடியான் கூட 3 கிளாஸ்க்கு மேல தாங்கவே மாட்டான்.
குடு குடு குடு.
இது உறையூர் பட்டை போட்டு ஊற வச்சது, சும்மா ஊத்தி ஊத்தி குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது சுருளி மலை சரக்கு, குடிச்சா சுருக்கு சுருக்குன்னு ஏறும்.
இதான் நல்லா இருக்கு, குடு.
சரக்கு விஷயத்துல நீங்க ISI முத்திர மாதிரி ஆச்சே.
அப்படி இல்லைன்னா பரம்பரை பரம்பரையா இந்த ஊர்ல தொழில் செய்ய முடியுமாடா? டேய், மழை இல்லாம இந்த ஊர்ல வறட்சி வந்திருக்குது. ஆனா இந்த தண்ணிக்கு மட்டும் வறட்சி வர விட்டதே இல்லடா. பம்பு செட்டே இல்லாம ஒரு பசுமை புரட்சியா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு.
அண்ணே, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
என்னம்மா? போயிட்டு வா.
இப்படி ஒரு தங்கச்சிக்கு இப்படி ஒரு அண்ணன். என்ன இந்த லெட்டரை யார்கிட்ட கொடுக்கலாம்?
நம்ம வீட்டுக்கும் பால் ஊத்துறவன் அவங்க வீட்டுக்கும் பால் ஊத்துற ஒரே ஆளு சிங்காரம் தான். அவங்ககிட்ட இதை கொடுத்து அனுப்புவோம். சக்சஸ் ஆச்சுன்னா ஓகே, அடி விழுந்துச்சுன்னு வச்சுக்க அவன் வாங்கிக்கிறட்டும்.
நல்ல ஐடியா என்ன.
வணக்கம்.
உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தான்.
அப்படியா?
உங்களுக்கு ஆயுசு 100.
என்ன பேசுனீங்க?
கூடிய சீக்கிரம் நீ அடி வாங்க போறேன்னு, கூடிய சீக்கிரம் நீ நல்லா வாழ போற, அடிதடி இல்லாம நிம்மதியா இருக்க போறேன்னு பேசிக்கிட்டோம்.
அதானே, நான் ரொம்ப நாளைக்கு கறக்கணுமுங்க.
இந்த பேப்பரை வீம்பி வீராசாமி பொண்ணுகிட்ட கொண்டு போய் கொடுத்துரு.
இதுல என்னங்க இருக்கு?
வீம்பு வீராசாமி பொண்ணு ஒரு எருமை கட்டுச்சு, அத விவரமா எழுதியிருக்கேன், அவள்கிட்ட போய் கொடு.
அப்படியா?
மாவட்ட கலெக்டர் வந்தார். இப்ப கலெக்டர் எல்லாம் மாவட்ட ஆரம்பிச்சுட்டாங்களா? ஓஹோ, மாவட்ட கலெக்டர் வந்தார். பிரிச்சு படிச்சுட்டேன்.
பால்
செம்பு தான் வச்சிருக்கேன்ல, ஊத்திட்டு போய்யா.
என்ன வீம்பு வீராசாமி, என்ன தவிக்கமா இருக்கீங்களா?
இல்ல, இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நான் என்ன மாத்திரை மருந்தா வாங்கி கொடுக்க முடியும்? வெளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே, காத்து வாங்கவான்னு கேட்டேன்.
காத்து வாங்கல, விக்க.
நல்ல வியாபாரம்.
பாலை ஊத்திய.
என்ன பால் தண்ணியா இருக்குது?
அடச்சே, மெதுவா கேட்கப்படாது. பதட்டத்துல பாதி பாலை கீழே ஊத்தி விட்டேன். எரும மாடு இன்னைக்கு தண்ணி அதிகமா குடிச்சிருச்சு.
ஓஹோ, மாட்டுக்கு கூட குடிக்க தண்ணி கிடைக்குதா?
மாட்டுக்கு கிடைக்குது, மனுஷனுக்கு கிடைக்கல.
என்ன உன்னோட பெரிய விவகாரமா வச்சு பாலை ஊத்திட்டு போய்யா.
ஊத்துறங்க.
அழகேசன் கொடுக்க சொன்னார்.
வெக்கமா இருக்கு.
என்னையாது யார பார்த்தியா எரும மாடுன்னு?
எரும மாடு லெட்டர் இல்லைங்க.
வந்து ஒண்ணு இல்லப்பா.
கொஞ்சம்
ஐயோ, ஒண்ணு இல்லப்பா.
உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரே மிதியா மிதிச்சு.
வேணாங்க வேணாம், உங்க உடம்புக்கு மிதிக்க வேணாம், ஊதுனாலே போதும்.
அப்பா, அவர் அடிக்காதீங்க.
ஏய் விலகு. ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பெத்த அப்பனை உட்கார வச்சுக்கிட்டு இவன்கிட்ட லவ் லெட்டர் வாங்குவேன். இவனுக்கு லவ் லெட்டர் கொடுக்கிற வயசாயுது, 60க்கு 60 சஷ்டி பூர்த்தி பண்ற வயசு.
இந்தாங்க, அவ்வளவு கேவலமா பேசாதீங்க. இந்த வயசுல என்னை ஒருத்தி காதல் பண்ணிட்டு இருக்கிறா, அது வேற விவகாரம். இந்த லெட்டர் நான் எழுதலைங்க.
ஏய், நீ எழுதலைன்னா பால் தயிர் வெண்ணெய் எடுப்பேன்னு எழுதி இருக்குத. ஒரு பால்காரன் தவிர வேற எவையா வெண்ணெய் எடுப்பான்?
தயிர் கிடைச்சா யாரு வேணும்னாலும் வெண்ணெய் எடுக்கலாமுங்க. இதை நான் எழுதல.
பின்ன எவையா எழுதினா?
ஐயோ, அந்த அழகேசனும் அந்த வில்லங்க பொன்னுச்சாமி எழுதுனது.
ஏய், அவங்கள்ட்ட சொல்லி வை, சரியான ஆம்பளையா இருந்தா என் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்கட்டும்.
ஆ ஆ
இந்த மாதிரி பொட்ட பையத்தனமா லெட்டர் எழுத வேண்டான்னு.
ம்
பய.
ஏங்க ஏங்க, அவரை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஆ என்னம்மா சொல்றேம்மா.
ஏய் தள்ளு. பெரிய லைலா மஜ்னு லவ்வா பண்றீங்க. Love love.
நல்லா இருக்குங்க, ஜவ்வ கடிச்ச நாய் மாதிரி.
யோ, அவங்கள வர சொல்லியா?
சரிங்க.
யோ, இங்க வாயா,
ஏங்க
கொஞ்சம் குனி.
எதுக்குங்க?
மறந்து போகாம இருக்கிறதுக்கு தான்.
மறக்கவே முடியாதுங்க. 2-3 எலும்பவே காணும்.
அண்ணே, எனக்கு பயமா இருக்கு. பால்காரனா காலை ஓடிச்சான், நம்மள கைய ஒடிச்சிட்டா என்னென்ன பண்றது?
கவலையே படாத, நான் எதுக்கு இருக்கேன். நீ வீட்டுக்குள்ள போய் அடி வாங்கிக்கிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
அண்ணே, எங்க ஓடுறீங்க?
இந்த பாரு, வீட்டுக்குள்ள போன உடனே பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்பான். எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடு.
பொண்ணே கொடுக்க மாட்டான். ஏன் உருப்படாத ஐடியா எல்லாம் கொடுக்குறீங்க?
ஐயோ, அவனை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் வீம்பு வீராச்சான். நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லுவான். ஓகே
கேட்டுமா? Sir sir
sir sir யா,
sir,
சார்,
என்ன ஒத்தரையுமே காணோம்.
சார்,
கதவு திறந்து கிடக்கு, சத்தம் வருது. ஏய், யாரை கேட்டா வீட்டுக்குள்ள வந்தீங்க?
கேட்கணும்னு தான் வந்தோம், யாருமே இல்ல.
அது கிடக்கட்டும், முந்தானத்து லவ் லெட்டரை கேவலம் பால்காரங்க கையிலையா கொடுத்து வர்றது?
நான் அப்பவே சொன்னேங்க, பெரிய மனுஷன் நல்ல மனுஷன் உங்ககிட்டயே கொடுக்கலாம்னு. இவர் தான் கேட்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
என்ன விஷயமா வந்தோம்?
பொண்ணு பார்க்க.
ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணை இவர் கட்டிக்கணும், பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அத நீ என்னய்யா சொல்றது? நான் என் பொண்ணை இவனுக்கு கட்டி வைக்க முடியாது.
அட நீ என்ன சொல்றது? உன் பொண்ணை நான் கட்டிக்கிற மாட்டேன், அதை சொல்லத்தான் இங்க வந்தேன்.
அத நீ என்ன சொல்றது? என் பொண்ணை உனக்கு தான் கட்டி வைப்ப, நீ தான் மாப்பிள.
சரி மாமா,
எப்படி வந்த காரியம் சக்சஸ் ஆயிருச்சு. அமுக்கு
என்ன முணுமுணுப்பு?
உங்களை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பேர் என்ன?
வீம்பு வீராசாமி.
உன் பேரை இவையா கேட்டான், உன் பொண்ணு பேரு
மைனாவதி. நான் செல்லமா மைனா மைனான்னு கூப்பிடுவேன். மைனா.
என்ன நைனா?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னய்யா கண்டிஷன்? ஏர் கண்டிஷன்.
என் பொண்ணுக்கு அக்கா ஒருத்தி இருக்கா, சொக்கின்னு பேரு.
அவளை நான் கட்டிக்கிறேன்.
என்ன நீ கட்டிக்கிறியா?
சரி அதையும் ஓட்டிக்கிறேன்.
யோ, என் பொண்ணு என்ன பஸ் நினைச்சியா? காணாம போயிடுச்சியா?
பஸ்ஸா?
என் பொண்ணுயா, என் பொண்ணு. அவளை இங்க கொண்டு வந்து ஒப்படைச்சாத்தான் இவளை உனக்கு நான் கட்டி வைப்பேன்.
ஏன் சார் இப்படி குத்து மதிப்பா சொன்னா எப்படி? அடையாளம் ஏதாவது இருக்கா?
நான் வச்சிருக்கிறேனே
அடையாளத்தை நீ வச்சுக்கிட்டு பொண்ணை எப்படியா நாங்க கண்டுபிடிக்க முடியும்?
அடையாளம் இருக்குதே, தொடையில மச்சம்.
என்னது?
நைனா, எனக்கு இவரை கட்டி வைங்க.
என்னம்மா? ஏய், உன் அவசரத்தை பார்த்தா நீயே இவனை கூட்டிட்டு ஓடிட போலுக்க. இந்த பாருங்கப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. முதல்ல காணாம போன பொண்ணு வந்தாகணும், அப்புறம் தான் கல்யாணம். ஏய் வா.
நைனா.
என்ன இப்ப என்ன பண்றது?
கவலையப்படாத, எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம்.
சீக்கிரம் கண்டுபிடிங்க, சீக்கிரம் கண்டுபிடிங்க.
என்ன அருணாச்சலம் இங்கே உட்காந்துருக்க?
ஒருவேளை நிலம் வாங்கி உழுக போறாரா என்னமோ.
கலப்பைய காணா, கையிலேயே உழுகிறதா உத்தேசமா?
யோ சும்மா இருங்கயா, என் கவலை எனக்கு தான் தெரியும்.
நான் தான் காதல்ல கவலையா இருக்கேன்.
உனக்குமா?
ஏன் எனக்கு வரக்கூடாதா?
அதானே, எரும மாடே பசுமாடை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கு. மாட்டை விடவா இவன் மோசம்?
ஆமா, உன் காதலுக்கு என்ன இடைஞ்சல்?
இவன் மூஞ்சிதான்.
சும்மா இருங்கண்ணே. அந்த பொண்ணோட
வாயா போலாம். என்னையே பார்த்துட்டு இருக்கே தவிர புஸ்தகத்தை புரட்டணுங்கிற நினைப்பே இல்லையா?
புரட்டிடுவான்.
என்னது?
அட புத்தகத்தம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் எடுக்க வேண்டிய மார்க்க எப்படி எடுத்துருவேன்.
ஆமாயா, என் பழக்கத்தினால உன் படிப்பு கெட்டு போனதா ஆயிடக்கூடாது பாரு. அப்புறம் எனக்கு தான் கெட்ட பேரு.
சரி, நேரமாவது புறப்படு. என்ன அந்த ஆளு நம்மளே முறைச்சு பாக்குறான்?
யோ, அந்த ஆளை பார்க்கவே பயமா இருக்கு. சீக்கிரம் வண்டி அடியா போயிடலாம்.
இந்தாப்பா நெல்லு. அட ஒன்னதான்ப்பா.
சீக்கிரம் ஓட்டியா?
மீசிங் கீசிங் பார்த்தா சாரா வியாபாரி மாதிரி இருக்கான். அநேகமா உங்க அண்ணனுக்கு வேண்டியவன் போல் இருக்கு.
பயா, ஆளை பார்த்தா பட்டாள மாதிரி இருக்கான். அவன் உங்க அண்ணனுக்கு வேண்டியவனா தான் இருப்பான். சீக்கிரமா ஓட்டியா?
ஏதோ ஒரு அண்ணனுக்கு வேண்டியவன். இன்னைக்கு நம்ம எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டோம் போ.
சும்மா தொண தொணன்னு பேசாத, வண்டியை வேகமா ஓட்டியானா?
அழுகாத, தைரியமா இருப்பில்ல. ஏன் எங்களை மறிக்கிற?
சின்னாளப்பட்டிக்கு எந்த பக்கம் போகணும்? சின்னாளப்பட்டிக்கு எந்த பக்கம் போகணும்?
இதுக்குத்தான் இப்படி துரத்துனியா?
ஆமா சொல்லு.
சொல்றியா?
சொல்லு.
இந்த ஆத்து பக்கமா இறங்கி மேட்ல ஏறி வலது பக்கம் போனா சின்னப்பட்டி.
வர்றேன்.
யோ, நீ சொல்ற பக்கம் சுடுகாடு இல்ல இருக்கு.
போய் சமாதி ஆகட்டும். மனுஷன் செத்த நேரத்துல நம்ம கொலைய அத்துட்டானே. திருட்டு காதல் பண்ணுனாலே கண்டவனுக்கு பயந்து சாக வேண்டியிருக்கு. என்ன போதுமா?
யோ இரியா, இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கு, பறிச்சுக்கிறேன்.
ஐயோ, என்ன ரொம்ப அடிபட்டுச்சா?
யோ, தூக்க முடியலன்னா சொல்ல வேண்டியது தானே, தொப்புன்னு போட்டுட்டே எப்படி?
ஏ, எவ்வளவு நேரம் கையில சுமக்கிறது? கண்ணி போச்சா?
எடையா கைய, மூஞ்ச பாரு.
ஐயோ, அழாத, நல்லா மாட்டிக்கிட்டான். எங்க அண்ணன் வர்றாரு.
ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது?
ஒண்ணு பண்ணு, நீ அங்கே போய் யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சுக்க. நான் பெல்லு கொடுத்தா நீ வெளியில வா, இல்லைன்னா வராத. கிளம்பு, கிளம்பு. நடந்து போக முடியலன்னு தவந்தாது போயிருப்போ.
அம்மா,
ஏய், திண்ணி பண்டாரன், கஷ்டப்பட்டு சுமந்தது நானு, எனக்கு மாங்காயில பங்கு உண்டு, அம்பட்டும் தின்றாத.
என்ன போயா? அல்பம் அல்பம்.
ஏ ராஜா வாங்க, வாடா. ஏ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது படிச்சுக்கிட்டு இருந்தேனே இந்த புக்கு.
அது தெரியுது. மொட்டை வெயில்ல உட்காந்து ரொம்ப படிக்காத, இருக்கிற மூளையும் உருகிட போகுது. வா போலாம்.
அண்ணே, இன்னும் கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு நான் வந்துடுறேன்.
என்ன இவன், ஹெல்த் is wealth man. பட்னியா இருந்து படிக்காத, வா போலாம் வா.
அப்புறம் ரஞ்சிதா? இல்ல இல்ல, மனோரஞ்சித பூவை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னது?